இன்று மத்திய பட்ஜெட் தாக்கலாக போற சூழலில் தங்க விலை பற்றி மக்கள் மனசுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இப்போ ஒரு சவரன் தங்கம் 1,19,000 ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. பட்ஜெட்டுக்கு பிறகு தங்க விலை திடீர்னு குறையுமா, இல்ல இப்படியே அப் அண்ட் டவுன் ஆக தொடருமா, இல்ல இன்னும் அதிகமா ஏறுமா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தங்க விலை ஏன் இவ்வளவு வேகமா உயர்ந்தது, இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் சீனிவாசன் ஒரு டிவி இன்டர்வியூல பேசினார். அதுல அரசுகள் வருமானத்தை விட அதிகமா பணத்தை பிரிண்ட் பண்றதுதான் தங்க விலை உயர்றதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு அவர் சொன்னார். மேலும் 5 வருடத்துக்கு முன்னாடி தங்க விலை 3800 ரூபாய் இருந்தப்போவே எதிர்காலத்துல 10,000 ரூபாயை தாண்டும் அப்படின்னு தான் சொல்லி இருந்ததாகவும், அந்த ப்ரெடிக்ஷன் இப்போ உண்மையா மாறி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டார். ஆனா 20,000 ரூபாய் வரைக்கும் தங்க விலை போக குறைந்தது 5 வருடம் ஆகும் அப்படின்னு நினைச்ச நிலையில் வெறும் 2 வருடத்திலேயே அந்த லெவல் வந்துடுச்சு அப்படின்னு அவர் சொன்னார். தங்கம் மாதிரியே வெள்ளி விலையும் இப்போ தொடர்ந்து உயர்ந்துகிட்டு தான் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ரிசர்வ் பேங்க்கும் தங்கத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறாங்க. ஆனா வெள்ளி பெரும்பாலும் இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்காக தான் பயன்படுத்தப்படுது. அதனால தங்கம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அசெட், வெள்ளி ஒரு ஸ்பெகுலேட்டிவ் கமாடிட்டி அப்படின்னு அவர் கிளியரா சொன்னார். பட்ஜெட்டுக்கு பிறகு தங்க விலையில் பெரிய சேஞ்ச் வர வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இமீடியட்டா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணாம கொஞ்சம் டைம் வெயிட் பண்றதே பெட்டர் அப்படின்னு அவர் அட்வைஸ் கொடுத்தார். ஏன்னா தங்க விலை பீக் எட்டுனதுக்கு பிறகு சடனா ஃபால் ஆகுற சான்ஸும் இருக்கு. ஆபரண தங்கம் 12,000 ரூபாய்க்கு கீழே போகாது என்றாலும் 12,000 ரூபாய் வரைக்கும் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கலாம். அந்த டைம் தான் இன்வெஸ்ட் பண்ண பெஸ்ட் சான்ஸாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார்.